கல்வி கண் தந்த காமராஜரின் பிறந்தநாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி சிஎம் மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்களுக்கான கட்டுரை மற்றும் பேச்சுப் போட்டி நடைபெற்றது. மறைந்த முன்னாள் முதல்வர் பெருந்தலைவர் காமராஜரின் நூற்றி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு தூத்துக்குடி சிஎம் மேல்நிலைப் பள்ளி கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சிக்கு பள்ளி செயலாளர் வள்ளியம்மாள் திருச்சிற்றம்பலம் தலைமை தாங்கினார். அனைவரையும் பள்ளி தலைமை ஆசிரியர் சங்கரேஸ்வரி வரவேற்று பேசினார். இதில் சிறப்பு அழைப்பாளராக கே ஏ பி சீனிவாசன் கலந்து கொண்டு பெருந்தலைவரின் அரசியல் நேர்மை, சிறந்த பண்பு, தமிழகத்துக்கு அவர் தந்த பல திட்டங்கள் குறித்து சிறப்புரையாற்றினார். மேலும் பள்ளி மாணவர்களுக்கு காமராஜர் ஒரு சகாப்தம் என்ற தலைப்பில் கட்டுரை மற்றும் பேச்சு போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவர்களுக்கு ஷாரம் தொண்டு நிறுவன தலைவர் திருமதி எஸ்தர் தனராஜ், செயலர் தனராஜ் ஆகியோர் பரிசு வழங்கி பாராட்டினர். லயன் அசோகன் கலந்து கொண்டு பள்ளி மாணவர்களுக்கு சீருடை வழங்கினார். மேலும் எம்ஜிஆர் நடராஜன் காமராஜர் பற்றிய பாடலை பாடி மாணவர்களை உற்சாகப்படுத்தினார். இதனைத் தொடர்ந்து தூத்துக்குடி பொற்கிளி ஜான்சன் தேவராஜ் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு காமராஜர் பற்றிய கவிதை வாசித்தார். மேலும் காமராஜரின் வாழ்க்கை வரலாறு குறித்து அவர் மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். அப்பொழுது தமிழகத்திற்கு காமராஜர் ஆட்சி காலத்தில் கொண்டு வந்துள்ள எண்ணற்ற திட்டங்கள் குறித்து எடுத்துரைத்தார். மேலும் மதிய உணவு கொண்டு வந்த காமராஜர் என புகழாரம் சூட்டினார். இந்த நிகழ்ச்சியில் ராய்ஸ்டன், இளங்கோவன், கிங்ஸ்டன், ஆறுமுகம், கிருஷ்ணவேணி மற்றும் மாணவர்கள் கலந்து கொண்டனர். முடிவில் தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியை வள்ளியம்மாள் நன்றி கூறினார்.
கல்விக்கண் திறந்த கர்ம வீரர் பெருந்தலைவர் கு காமராசரின் பிறந்த நாளை கல்வி வளர்ச்சி நாளாக கொண்டாடி மகிழும் சிறப்பான நாளிலே காலத்தால் அழியாத காலத்தை வென்று கண்துஞ்சா பணியாற்றி ஜாதி மத இன பேதம் கடந்து கல்வித்துறையில் பல்லாயிரக்கணக்கான மாணவர்களின் அறிவு களஞ்சியமாக ஏழை எளிய மாணவ மாணவிகளின் ஏந்தலாக கடைக்கோடி மாணவனையும் கரை சேர்த்து கல்வித்துறையில் கலங்கரை விளக்காக ஜவுளித்துறையில் ஜாம்பவானாக அண்ணாச்சி என அடைமொழியிட்டு அனைவராலும் அன்போடும் பாசத்தோடும் போற்றப்பட்டு இன்று வரை வணங்கப்பட்டு வரும் அமரர் அண்ணாச்சி திருச்சிற்றம்பலம் அவர்களை நெஞ்சில் நெகிழ்வோடு நினைவு கூர்ந்து கூட்டு குடும்பமாக அயராது பாடுபட்டு கல்வி பயிலும் மாணவ மாணவிகளுக்கு கட்டுப்பாட்டையும் கடமை உணர்ச்சியையும் காலம் தவறாது போதித்து முன்னேற்ற பாதையில் வழி நடத்தி நம்பிக்கை நங்கூரமாய் கரை சேர்க்கும் பரிசலாய் ஏற்றிவிடும் ஏணியாய் தாங்கி நிற்கும் சுமை தாங்கியாய் ஒற்றுமையின் உயர்வை உலகிற்கு எடுத்துக்காட்டி கல்வி பணியே கடவுள் பணியென சேவை செம்மலாய் பணியாற்றி வரும் அண்ணாச்சி குடும்பத்தின் அனைவரின் பொற்பாதம் வணங்கி பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி ரெண்டாவது பிறந்த நாளிலே இன்று வரை கரும்பாக இனித்துக் கொண்டிருக்கின்ற பெருந்தலைவரின் பெருந்தலைவருடைய பிறந்தநாள் விழாவிற்கு இங்கே சீனியாக வருகின்றிருக்கின்ற கரும்பாக இனித்துக் கொண்டிருக்கிற காமராஜரின் சீனியாக வருகின்றிருக்கின்ற Thiru Srinivasan Lion Club chairman person அவர்களே, எனது அத்தான் திரு அசோகன் அண்ட் துணையார் அவர்களே, திரு பெரியவர் திரு இளங்கோவன் ஐயா அவர்களே, திரு அன்பழகன் அவர்களே, பள்ளியின் வளர்ச்சியை தங்களின் வளர்ச்சி என்ற தாரக மந்திரத்தை தங்களுக்குள்ளே நிலைநிறுத்தி பள்ளியின் பால் அதிக பற்று கொண்டு தலைமை ஆசிரியர்களின் ஆலோசனைகளுக்கு செவ்வனே செவி கொடுத்து கல்வியை கற்கண்டாய் சுவைத்து சுவைக்க தந்து அனைத்து மாணவ மாணவிகளின் இதயத்தில் இரண்டர கலந்து நீக்கமற நிறைந்திருக்கும் ஆசிரியர் பெருமக்களின் பொற்பாதம் பணிந்து ஸ்டேட் பேங்க் மேனேஜர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்ற பின் ஓய்வெடுக்காமல், ஓய்வு என்பது வீழும் மனிதர்க்கே அன்றி வாழும் மனிதர்க்கல்ல. ஓய்வு என்பது வீழும் மனிதர்க்கே அன்றி வாழும் மனிதர்க்கல்ல. சாரோன் என்ற தொண்டு நிறுவனம் தொடங்கி ஏழை எளிய திக்கற்ற மாணவ மாணவிகளுக்கு சீருடை வழங்கி பள்ளி உபகரணங்கள் கொடுத்து கல்வி போதித்து கால கலை நிகழ்ச்சி மூலம் அறிவு பாடம் போதித்து வாகை சூடும் மாணவருக்கு பரிசுகள் அள்ளி தந்து பாராட்டும் மழையில் நனைய வைத்து மழலை செல்வங்களின் வாழ்க்கை மலர வேண்டும், மழலை செல்வங்களின் வாழ்க்கை மலர வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தோடு மாணவ ஆசிரியர்களின் பாலமாக அன்று முதல் இன்று வரை தடம் பார்த்து நடக்காமல் தடம் பார்த்து நடக்காமல் தடம் பதித்து நடக்கும் அத்தான் தன்ராஜ் அவர்களின் தன்னலமற்ற சேவை மாணவ சமுதாயத்திற்கு தேவை. தன்னலமற்ற சேவை மாணவ சமுதாயத்திற்கு தேவை. தொடரட்டும் தொண்டுள்ளம், மகிழட்டும் மாணவர் இல்லம், ஆசி வழங்கட்டும் ஆசிரியர் உள்ளம். பள்ளியை பள்ளியை கோவிலாக ஆசிரியரை தெய்வமாக மதித்து காலையிலிருந்து மாலை வரை காளையாக, காலையிலிருந்து மாலை வரை காளையாக பள்ளி பராமரிப்பில் பம்பரமாக பணியாற்றி அனைத்து ஆசிரியர் பெருமக்களின் ஏகோபித்த அன்பை பெற்று செவ்வனே பணியாற்றி வரும் ஐயப்ப குருசாமி கிருஷ்ணசாமி அவர்கள் பொற்பாதம் வணங்கி விருதுக்கு பெருமை சேர்த்த விருதுப்பட்டி காமராசர், விருதுநகரின் வித்தாய் மக்களின் சொத்தாய் புவியாள வந்த காமராசர், ஏ நெடிய தோற்றம் காமராசர், நெஞ்சுரம் கொண்ட காமராசர், முழங்கால் வரை வேஷ்டியும் முழங்கை சட்டியும் முழு துண்டும் கொண்ட வைரமேனி காமராசர், வைராக்கிய குணம் காமராஜர், தொலைநோக்கு பார்வையும் கருணை இதயம் கொண்ட காமராஜர், எறும்பின் சுறுசுறுப்பும் யானை பலமும் கொண்ட காமராசர், உழைப்பறிந்த காமராசர், ஓய்வறியா காமராஜர், எளிமையின் சின்னமாய் ஏழையின் பங்காளமாய் திகழ்ந்த காமராஜர். ஒன்பது ஆண்டுகள் சிறையிலே, ஒன்பது ஆண்டுகள் மக்கள் சிம்மாசனத்திலே பட்டம் பெறாத காமராஜர், பல்கலைக்கழகமே காமராஜர். கல்லாமை இல்லாமை செய்த கல்வி கடவுள் காமராஜர், மதிய உணவு காமராஜர், மழலை காத்த காமராஜர், திட்டம் தீட்டிய காமராஜர், நிலையான சட்டம் போட்ட காமராஜர், வீரம் விவேகம் வெற்றிக்கு வித்திட்டவர் காமராஜர், அணை கட்டிய காமராஜர், ஆற்றலின் பிறப்பிடம் காமராஜர், விண்ணில் காணும் நவ கோள்களாய் ஒன்பது, மண்ணில் நவ நீர்த்தேக்கம் தந்து நாடெங்கும் செழிக்க செய்தவர் காமராஜர். அமராவதி, ஆழியாறு, மணிமுத்தாறு, வைகை, கீழப்பவானி, கிருஷ்ணகிரி, சாத்தனூர், வேலூர், பாலக்காடு, கேரளாவில் பாலக்காட்டில் மலம்புழா அரணாய் நிற்கும் அணை தந்து அணையா தீபமான காமராஜர். தொழிலுக்கு வித்திட்டு விண்ணை தொட்டவர் காமராஜர். நெய்வேலி நிலக்கரி சுரங்கம், பெரம்பூர் ரயில்பட்டி தொழிற்சாலை, திருச்சி பெல், ஆவடி டேங்க் தொழிற்சாலை, கல்பாக்கம் அணுமின் நிலையம், மேட்டூர் காகித தொழிற்சாலை, மிதிவண்டி தொழிற்சாலை, ரப்பர், காகிதம் என தொடர்ந்தன கர்ம வீரர் காமராஜரின் பொற்கால ஆட்சியில். ஏடறியா காமராஜர், உலக நாடறிந்த காமராஜர், நம் நாட்டில் பிறந்த காமராஜர், பன்னாட்டிலும் வாழும் காமராஜர். லால் பகதூர் சாஸ்திரி, அன்னை இந்திரா காந்தி என பிரதமர்களை உருவாக்கி பாரதத்தின் பாரதத்தின் கிங் மேக்கரான அன்னை தமிழ் காமராஜர், இறைபிறவி காமராஜர், இரவா பிறவி காமராஜர், காலம் தந்த காமராஜர், காலம் சென்ற காமராஜர், மங்கா புகழ் காமராஜர், எங்கும் புகழ் காமராஜர். வணங்கி மகிழும் தூத்துக்குடி பொற்கிளி பார்த்த ஆன்சன் தேவராஜ் கையோ. வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மாப்பிள்ளை கலைஞர் மாதிரி இருக்கு உங்க குரல். நல்ல அருமையான ஒரு கவிதை கொடுத்தீங்க. உண்மையிலேயே கவிதை மாலையாக இருந்தது.
மனிதன் என்பவன் தெய்வமாகலாம், மனிதன் என்பவன் தெய்வமாகலாம். ஆஹா. காமராஜருக்கு வந்து இந்த பாட்டு ரொம்ப மிகவும் பொருந்தும். அதனால தான் நான் இதை செலக்ட் பண்ணி உங்க முன்னாடி பாடினேன். எல்லோரும் அமைதியாக கேட்டதுக்காக நான் நன்றி செலுத்திக் கொள்கிறேன். நீங்களும் காமராஜரை போல் அவருடைய கல்வி வளர்ச்சி ப- இன்றைக்கு வளர்ச்சி தரமான இன்றைக்கு நான் உங்களை வாழ்த்துகிறேன். நீங்கள் நிறைய பேர் நல்ல வழியில முன்னேறணும். கல்வி அது வந்து முக்கியத்துவம், வாழ்க்கையில் முக்கியத்துவமாக எடுத்துக்கிட்டு நல்லா வளரணும், வாழணும், பிறருக்கும் ஒரு ஒளியாக இருந்து வளரணும்னு கேட்டுக்கிட்டு என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி.
கொண்டாடப்பட்டது. அவர் காமராஜர் போல புகழ்பெற்று அசோகனும் வாழ வேண்டும் என்று நான் மனமாற மீண்டும் அவர்களை வாழ்த்துகின்றேன். காமராஜர் செவன்டி டூ இயர்ஸ் நூறு ஆண்டு கால வாழ்ந்து சேவை செய்ய வேண்டும். நிறைய இன்னைக்கு பன்னீர்செல்வம் கூட போயிட்டு இருக்கீங்க, நிறைய கூட போயிட்டு இருக்கீங்க. அதனால் நிறையா அந்த சேவை செய்து நூறு ஆண்டு காலம் வாழ மாப்பிள்ளையை மனமாற வாழ்த்தி உங்கள் சார்பில் நான் அவற்றை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்பொழுது பிரைமரி ஹெச்எம்.
அதாவது இன்னைக்கு நூத்தி இருபத்தி ரெண்டாவது காமராஜர் பிறந்த நாளை ஒட்டி நமக்கு இடமளித்த தாளாளர் வள்ளியம்மாள் அவர்களுக்கும், அதாவது அதாவது காமராஜரை நான் நேரில் பார்க்கல. நான் பிறந்த வருடம் நான் பிறந்த வருடம் அவங்க இறந்துட்டாங்க. ஆனா எழுபத்தஞ்சு தானே, ஆ செவன்டி ஃபைவ். ஆனா நான் நேர்ல பார்த்தது யாருன்னா எங்க மாமா. அவங்கள வந்து இன்னும் எல்லாருமே பேசுறாங்க. வந்ததுல இருந்து நான் பார்த்துட்டு இருக்கேன், எல்லாருமே பேசுறாங்க. இன்னும் அவங்க இல்லாட்டா கூட நம்மளோட இருக்கிற மாதிரி இருக்கு. அதோட அவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் தான் எல்லாருமே இருக்காங்க. அவங்க வழியே இப்ப நம்ம தன்ராஜ் சார் நிறைய போட்டி இப்ப நம்ம ஸ்கூல்ல வந்து நிறைய நடத்துறாங்க. அவங்க வழியே அனைத்தையும் கொண்டு போறாங்க. அது நினைக்கும் போது ரொம்ப பெருமையா இருக்கிறது. அதுக்கப்புறம் இன்னைக்கு சீஃப் கெஸ்டா பேசிய சி சீனிவாசன் சார் அவங்க ஒரு பக்கத்துக்கு பேசினாங்க. அதுல வந்து காமராஜரை பத்தி நிறைய நல்ல கருத்துக்கள் சொன்னாங்க. அதை நீங்க கேட்டீங்களாமா? யாராவது கேட்டீங்களா? என்ன சொன்னாங்க? யாராவது நான் மைனூட்டா கேட்டிருந்தா சொல்லலாம். யாராவது சொல்லுங்க பாப்போம். போன் பார்க்கக்கூடாதுன்னு சொன்னாங்களா? அதை உயர் சிந்தனை, அதாவது நல்ல கருத்துக்கள், நல்ல புத்தகங்களை படிங்க. காமராஜரை இன்னும் நம்ம பாராட்டுறோம். ஏன் யாராவது சொல்ல முடியுமா? இன்னும் அவரை நினைக்கிறோம். எதனால? அவங்க வந்து படிக்காத மேதை. எந்த வகுப்பு வரை படிச்சிருக்காங்க? ஆ, வெரி குட், ஆறாம் வகுப்பு வரை தான் படிச்சிருக்காங்க. ஆனா இன்னும் நம்மளோட நினைவுகளோட நினைவுகளோட இருக்கிறாங்கன்னா அவங்க வந்து அதுக்கப்புறம் லைப்ரரி அப்படி போய் நிறைய அவங்களுடைய நாலேஜ் என்ன செஞ்சுக்கிட்டாங்க, வளர்த்துக்கிட்டாங்க. அப்படி நமக்கு இங்க சார் நான் ஒரு புக் புக்கு நிறைய விற்பாங்க. அவங்க பேசுனதை கேட்டீங்களா? எவ்வளவு கருத்துக்கள் சொன்னாங்க காமராஜரை பத்தி. ஒரு டென் மினிட்ஸ்ல இவங்க ஃபைவ் மினிட்ஸ் தான் பேசணும்னாங்க. அதாவது மைக்கை கொடுத்தா தயங்குவாங்க. இங்க பேர் விரும்பி நிறைய, அது ரொம்ப பெருமையா இருக்கு. அதாவது அதாவது மாமா வழியிலேயே அவங்க ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்கும்போது அதே செயல்கள், அதே இது சீனிவாசன் சார் சொன்னாங்க, நம்ம அண்ணாச்சி ஸ்கூலா அப்படின்னு. அது கேட்கும் போதே ரொம்ப பெருமையா இருக்கு. இன்னும் நம்மளோட நினைவுகளா இருக்காங்க. அதான் அடுத்தது அவங்க துணைவியார் அதே போல அதே வழியில செயல்படுறாங்க. பார்க்கும்போது ரொம்ப பெருமையா இருக்கு. மகன் மற்றும் மகள் கிருஷ்ணவேணி அவர்களும் அந்த வழியே நடக்கும்போது நம்ம அதை சரி நம்மளோட இல்லாட்டா கூட நம்மளோட இருந்து அவர் அவருடைய செயல்கள் நம்மளோட ப- பகிர்ந்து கொள்ளப்படுகிறதுங்கும் போது நமக்கு மிகவும் பெருமையா இருக்கிறது. அப்புறம் அஹ், இன்னைக்கு காமராஜர் பிறந்த நாளையொட்டி அ- அசோகன் சார் மற்றும் அவரது துணைவியார் காஞ்சனா அம்மா இங்க வந்து பிறந்தநாள் விழா கொண்டாடினது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இருந்தது. அதாவது காமராஜருடைய பிறந்த நாள் நாங்கள் வர்றது ரொம்ப மிகவும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.